அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET 2024 result analysis. அது நீட் எக்ஸாமினேஷன் எந்தெந்த சிட்டியில் எழுதுனாங்க, அந்த சிட்டியில் ஒவ்வொரு சென்டர்லையும் ஸ்டூடெண்ட்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, அது தெரிஞ்சிருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் நிறைய குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. என்ன காரணம்? ரிப்பீட்டர்ஸ், ரீ ரிப்பீட்டர்ஸ், ஃப்ரெஷர்ஸுடைய நல்ல ப்ரிப்பரேஷன், ஒன் இயர் டைம் கிடைச்சது, இந்த மாதிரி பல்வேறுபட்ட காரணத்தினால நிறைய குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. பட் MBBS Seat Possibility என்ன? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எத்தனை குழந்தைகளுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டால 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் நம்ம கொடுத்து படிக்க ரெடியாக இருந்தாலுமே, அப்போ சீட் பாசிபிலிட்டி என்ன, எத்தனை குழந்தைகளுக்கு கிடைக்கும், எத்தனை குழந்தைகளுக்கு கிடைக்காது அப்படிங்கறத ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. இந்த வீடியோ நிறைய குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டே இருக்கோம். எங்க வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிட்டு, எங்க சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கும். அப்போ இந்த எம்பிபிஎஸ் சீட் கிடைக்குமா, ரியாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பெஷல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் sports quota, ex-serviceman quota, person with benchmark டிசபிலிட்டியில மொத்தம் 229 இடங்கள் இருந்தாலும் 95 இடங்கள் தான் அலாட் ஆச்சு. பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில நிறைய இடங்கள் காலியா இருந்தது, அது வந்து ஜெனரல் கேட்டகரி கொடுத்துருவாங்க. மொத்தம் 95 இடங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி அலாட் ஆச்சு. 7.5% கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லையும் இஎஸ்ஐசி சென்னையில சேர்த்து 325 இடங்கள் இருக்கு, அலாட் ஆச்சு. பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல 144 இடங்கள், பிரைவேட் யூனிவர்சிட்டியில 17 இடங்கள், 486 இடங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அலாட் ஆச்சுங்க. அதர்ஸ் 92.5% ரிசர்வேஷன்ல government medical college and ESIC 3914 இடங்கள், பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல 1774. இது கவர்மெண்ட் கோட்டா மட்டும்தான் எடுத்திருக்கோம், மேனேஜ்மெண்ட் கோட்டாவை கணக்கில் எடுக்கல. பிரைவேட் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் 208 இடங்கள், 5896 இடங்கள் லாஸ்ட் இயர் கிடைச்சதுங்க. அப்போ சிஎம்சி வெள்ளூர்ல தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் 20 இடங்கள். ஐஆர்டி வார்டு கோட்டான்னு சொல்லக்கூடிய ஐஆர்டி டிரான்ஸ்போர்ட்ல ஒர்க் பண்றக்கூடிய எம்ப்ளாயி சன்ஸ் அண்ட் டாட்டருக்கு ரிசர்வேஷன் படி 30 இடங்கள். அப்போ மொத்தம் government medical college and ESIC Chennai, அது special category, government school students எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 4334 இடங்கள் தான் லாஸ்ட் இயர் அலாட்மெண்ட் இருந்தது, ஆல் இண்டியா கோட்டா போக. அப்போ பிரைவேட் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் 1918 இடங்கள், பிரைவேட் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் 225 இடங்கள், ஃபீஸ் வந்து 11 லட்சம் வரைக்கும் வருதுங்க. அப்போ மொத்தம் பாருங்க, 6527 இடங்கள் தான் இருக்கு.
எவ்வளவு பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க? 89,000 மாணவர்கள் குவாலிஃபை ஆயிருக்காங்க குழந்தைகள். அப்போ 6527 இடங்கள் தான் இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ண பாசிபிலிட்டிஸ் என்ன, குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி என்ன பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நிறைய குழந்தைகளுக்கு இடம் கிடைக்காம போகும் அப்படிங்கிறத உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடிய தருணத்துல தான் இந்த வீடியோ பதிவு பண்றேங்க. குவாலிஃபைடு லாஸ்ட் இயர் பொறுத்த வரைக்கும் 78,693 குழந்தைகள் குவாலிஃபை ஆனாங்க. எவ்வளவு இடங்கள் அலாட் ஆச்சு? 6527 இடங்கள். அப்போ 12 பேருக்கு ஒருத்தருக்கு தான் கிடைச்சது. 12 பேருக்கு ஒருத்தருக்கு கிடைச்சது. இந்த வருஷம் இது 78,000ல இருந்து 88,000 89,000 போயிருச்சுங்க. அப்போ இந்த வருஷம் பாசிபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா 1:13 or 14, 1:13.5 அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ ஸோ இந்த வருஷம் 13 14 குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைகளுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத ரியாலிட்டி குவாலிஃபை ஆனதை வச்சு பார்க்கும்போது. சரி, அப்ளை பண்ணது எந்த எவ்வளவு பேர்? 25,856 குழந்தைகள் அப்ளை பண்ணாங்க லாஸ்ட் இயர். பட் எவ்வளவு இடங்கள் அலாட் ஆச்சு? 6527 இடங்கள். அப்போ பாசிபிலிட்டி என்ன? லாஸ்ட் இயர் 4 பேருக்கு ஒருத்தருக்கு கிடைச்சது, 3 பேருக்கு கிடைக்கல அப்படிங்கிறத ரியாலிட்டிங்க. அப்போ ஒருவேளை இந்த வருஷம் அப்ளை கண்டிப்பா இது 32,000 வரைக்கும் போகுங்க. 32,000 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1:5. அப்ப 5 பேர்ல ஒருத்தருக்கு கிடைக்கும், 4 பேருக்கு கிடைக்காது. குவாலிஃபை ஆனதுல பார்க்கும்போது 1:14, 14 பேர்ல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், அல்லது 13 பேர்ல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அப்போ கிடைக்காத எண்ணிக்கை அதிகம். அப்ளை பண்ணதுல வச்சு பார்க்கும்போதுமே 4 பேருக்கு கிடைக்காதுங்க. ஸோ இந்த வருஷம் 25,000ங்கிறது கண்டிப்பா 30,000 கிராஸ் பண்ணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த சுச்சுவேஷன்ல 5 குழந்தைகள்ல நம்ம பணம் கட்டி படிக்க ரெடியா இருந்தாலும் கூட, 4 குழந்தைகளுக்கு இடம் கிடைக்காது, ஒரு குழந்தைக்கு தான் இடம் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க, அதை தவறு சொல்ல முடியாது. மார்க் வாங்கி இருந்தாலுமே இடங்கள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால 6527 இடங்கள் தான் இருக்குது. டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாம் சேர்த்தா 10,000 வருங்க, அது நமக்கு பிரயோஜனப்படாது. மேனேஜ்மெண்ட் கோட்டா நமக்கு அவ்வளவு பணம் கட்ட முடியாத சுச்சுவேஷன் இருப்போம். அப்போ இந்த வீடியோ டெஃபினட்டா உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். இதை பேஸ் பண்ணி அடுத்தது என்ன பண்ணலாம், ஒருவேளை ரிப்பீட் பண்ணலாமா, இல்லை வேற கோர்ஸ் நம்ம சேரலாமா, இல்லை நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டால போறதுக்கு முயற்சி பண்ணலாமா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய தருணத்துல பெற்றோர்களும் குழந்தைகளும் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி எங்க வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.